Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market நிஃப்டி வந்து ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை, ஒரு ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை, ஒரு சாப்பி ட்ரேடிங் தான். இன்றைக்கி market வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இருபத்தி அஞ்சு நூற்றி இருபதுக்கு மேலேயும் மார்க்கெட்டால் பெருசாக மேலே போக முடியல. அதே மாதிரி இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது கீழே மார்க்கெட்டால் கீழே போக முடியல. அதாவது ப்ரீவியஸ் டேவினுடைய ஹையும் பிரேக் பண்ணல, ப்ரீவியஸ் டேவினுடைய லோவையும் market வந்து பிரேக் பண்ணல. அந்த ஒரு ஐம்பது பாயிண்ட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றி சுற்றி வேரியேஷன் ஆகி market வந்து க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து சரிவடைஞ்சிருக்கு ப்ரீவியஸ் டேலேருந்து. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன எடுக்கும், இன்டர்டேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் இது. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் இருந்தாலும் ப்ரீவியஸ் டே ஹையை வந்து பிரேக் பண்ண முடியல. காலையில் ஓப்பன்லேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் தான். அதாவது லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு பாயிண்டாக லோவை பிரேக் பண்ணி டே லோ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது வரைக்கும் டே லோ வந்திருக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது வந்து டே லோ. அதே மாதிரி இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டே ஹையு. க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுபத்தொம்போதில் க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட். இப்போ நாளைக்கு இங்கேருந்து வீக்லி எக்ஸ்பைரி நாளைக்கு சப்போர்ட், அதாவது திரும்ப ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா இந்த இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தஞ்சி நூற்றி அறுபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தையாயிரத்தி இரநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இதெல்லாம் மேலே போகிறதுக்கு அது. அதே மாதிரி கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான அதாவது ப்ரீவியஸ் டே லோ இருபத்தையாயிரத்தி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தையாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடச்சது அப்படின்னா இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதெல்லாம் வந்து டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய அளவில் வந்து எந்த ஒரு மூமெண்ட்டுமே வந்து கொடுக்கல. ஒரு சாப்பி ட்ரேடிங்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பது பாயிண்ட்டுக்குள்ளே வேரியேஷன் ஆகி திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. அதேமாதிரி இருபத்தையாயிரத்தி நாற்பது கீழே மார்க்கெட்டால் உடச்சி கீழே வர முடியல. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா டே கேண்டில் சார்ட்டெல்லாம் வந்து டபுள் டாப்லாம் ஃபார்ம் ஆகிருக்குன்னா, பட் இருந்தாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் யூஎஸ்னுடைய ஃபெட் ரேட்லாம் இருக்கிறதுனால மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பையிங் வரல. அப்படி இல்லை அப்படின்னா செல்லிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த லெவல்ஸ், அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். மேலே போக அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, இரநூறு ரேஞ்ச் வரைக்குமே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நூற்றி இருபதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தி நாற்பது இருபத்தையாயிரத்தி நாற்பதில் இருந்து இருபத்தையாயிரத்து நல்லாவே கீழே போகணும். இருபத்தையாயிரத்தை உடச்சிது அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா செல்லிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த சப்போர்ட், அதாவது இருபத்தையாயிரத்தி நாற்பதை உடச்சிட்டு திரும்ப இருபத்தையாயிரத்தில் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னாவே நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகலை அப்படின்னா இந்த லெவலில் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நம்ம செல்லிங் போனோம் அப்படின்னா கீழே இருபத்தையாயிரத்தி நாற்பது இருபத்தையாயிரம் ரேஞ்ச் வரைக்கும் வரும். அதேமாதிரி கீழே வரும்போது இருபத்தையாயிரம் ரேஞ்சில் இருக்கும் பட்சத்தில் நம்ம அந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப வந்து ஒரு மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து நாளைக்கு மேபி இருக்கலாம். நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு நூற்றி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகி நல்லா பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா மட்டுமே நல்ல பையிங் வரும். அதேமாதிரி நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்துக்கு கீழே உடச்சிது அப்படின்னாவே நல்ல செல்லிங் வரும். பொதுவாக நாளைக்கு வந்து இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு நல்ல பையிங் பாயிண்ட்டு. அதேமாதிரி நல்ல செல்லிங் அப்படின்னா இருபத்தையாயிரத்துக்கு கீழே போச்சு அப்படின்னா நல்லா வந்து செல்லிங் பாயிண்ட்டு. கீழே இந்த ரேஞ்சில் கீழே டவுன் நியரஸ்ட்டாக இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே இருந்து அப்படின்னா நம்ம இருபத்தஞ்சாயிரம் ஸ்டாப் லாஸ் எடுத்து லாங் ஆகும். நியரஸ்ட்டாக இந்த நூற்றி இருபதுக்கு பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த லெவலில் ஸ்டாப் எடு ஸ்டாப் லாஸ் எடுத்து செல்லிங் ஆகும். நாளைக்கு நம்ம நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான மார்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.